வணக்கம். எது கொடை? வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை. கொடை என்பதும் ஈகை என்பதும் கொடுத்தல் என்று பொருள்படுகிறது. யாருக்கு எதை கொடுத்தாலும் அது கொடையாகிறதா? கொடுப்பவரெல்லாம் வள்ளலாகி விடுகிறார்களா? இல்லை. வறியவர்களுக்கு, இல்லாதவர்களுக்கு ஒன்று கொடுப்பதுதான் கொடை. தேவைப்படுவோருக்கு கொடுப்பதுதான் கொடை. இருப்பவர்களுக்கு நாம் மீண்டும் மீண்டும் கொடுப்பது அது வந்து பரிசு கொடுப்பது போலாகி விடுகிறது. எனவே வறியாருக்கு ஒன்றே ஈவதே ஈகை. கொடை என்பது பணம், பொருள், உணவு, உடை, தானம் மட்டுமல்ல. ஒருவருக்கு பணம் கொடுக்கிறோம், அன்னதானம் செய்கிறோம், பொருள் கொடுக்கிறோம், இது மட்டும்தான் கொடையா? அப்போது பணம் இல்லாதவர்கள், பொருள் இல்லாதவர்கள் செய்வதெல்லாம் கொடை அல்லவா? இதை தாண்டியும் கொடைத்தன்மை இருக்கிறது. இதிலெல்லாம் இருக்கிறது. கவலைகள் தின்ன கலங்கி நிற்போரின் கண்ணீரை துடைப்பதும் கொடைதான். அடுத்தடுத்த கவலைகள், அடுத்தடுத்த பிரச்சனைகள், பார்த்து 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 ஓய்ந்து ஒருவர் தாழாமல் அழுகிறானே, அவருடைய கண்ணீரை துடைப்பதும் ஒரு விதமான கொடைதான். ஆதரவின்றி நிற்போரின் கரம் பற்றி நம்பிக்கை தருவதும் கொடைதான். ஆதரவில்லை, தனித்து நிற்கிறார், என்ன செய்வதென்று புரியவில்லை, அவர்களுடைய கரம் பற்றி நம்பிக்கையான வார்த்தைகள் சொல்கிறோமே, அதுவும் கொடைதான். உறவுகள் ஏதுமின்றி தவிப்பவனை நோக்கி சிநேகமாய் சிந்தும் புன்னகையும் கொடையே. உறவுகள் எதுவும் இல்லை, அல்லது உறவுகள் இருந்தும் அவன் தனித்து விடப்படுகிறார், அவர்கள் தள்ளி நின்று வேடிக்கை பார்க்கிறார்கள், நமக்கென யாரும் இல்லையா, தனித்து விடப்பட்டோமே என்று ஒரு அச்சத்தில் நிற்பவனை பார்த்து சிநேகமாய் மெலிதாய் ஒரு புன்னகை சிந்துகிறோமே, அதுவும் ஒருவித கொடைதான். ஏனென்றால் அந்த சிறிய புன்னகை அவருடைய மனதில் நம்பிக்கையை தந்து வாழ வேண்டும், உழைக்க வேண்டும் என்ற ஆசையை தூண்டுவதாக அமைந்து விடுகிறது. கையறு நிலையில் நிற்போரின் கரம் பற்றி எல்லாம் ஒரு நாள் மாறும் என்று உரைப்பதும் கூட. கையறு நிலை அவ்வளவுதான், எதுவுமே இல்லை, எல்லாம் விட்டு போச்சு. பணம், பொருள், உறவு, சொந்தம், பந்தம் எல்லாம் விட்டு போச்சு, எதுவுமே இல்லையே, நம்ம தனியாக இருக்கிறோமே, எல்லாத்தையும் இழந்துட்டேமே, இனி இழப்பதற்கு எதுவும் இல்லை உயிரை தவிர என்று சொல்வார்களே, அந்த ஒரு நிலையில் ஒருவர் இருக்கிறார் என்றால் அவரிடம் போய் அவருடைய நிலை மாறுவதற்காக நம்ம பணமோ பொருளோ கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவரோடு சேர்ந்து கஷ்டப்பட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அது நம்மளுடைய விருப்பம்தான். ஆனால் அதைவிட முக்கியமானது அவருடைய கரம் பற்றி எல்லாம் ஒரு நாள் மாறும், எல்லாம் ஒரு நாள் மாறுங்க. துன்பப்படவே துன்பப்பட்டுட்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுடைய நிலை மாறும். என்ன உங்களுக்கு துன்பம் கொஞ்சம் அதிகமாக காலம் ஆயிடுச்சு, அப்போ எவ்வளோக்கு எவ்வளவு நீங்கள் துன்பப்பட்டீர்களோ அவ்வளோக்கு அவ்வளவு நீங்கள் மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகிறீர்கள், முன்னேற்றத்தை காணப்போகிறீர்கள் என்று ஒரு வார்த்தை சொல்கிறோமே, சுருக்கமாக எல்லாம் ஒரு நாள் மாறும், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில வார்த்தைகள் கூறுகிறோமே, அது மிக பெரும் கொடை. எனவே என்னிடம் பணம் இல்லை, பொருள் இல்லை, நான் எப்படி வள்ளலாவது, நான் கொடைத்தன்மை இல்லை எனக்கு இல்லையா, நான் ஈகை பண்பு இல்லாதவரா என்று யோசிக்க வேண்டியதில்லை. மனம் இருந்தால் அனைவரும் வள்ளலாகலாம். நன்றி.